Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, money saving challenge video தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலில் money saving challenge, money saving tips, gold saving tips, அதே மாதிரி பட்ஜெட் பிளானிங், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா மணி சேவிங் சேலஞ்சுக்கு நிறைய வியூவர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால் தொடர்ந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு வித்தியாசமான மணி சேவிங் சேலஞ்சோட தான் வந்திருக்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான மணி சேவிங் சேலஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபாய் சேமிப்பு திட்டம். அதாவது 50 ரூபாய் அப்படிங்கிறது ரொம்ப குறைவான அமௌண்ட்டு தான். பட் இதை கூட நம்மளால் சேமிக்க முடியாத நிறைய பேர் இருக்காங்க. அப்படிங்கிறதுனால இதை வந்து நான் ஒரு டார்கெட்டாக எடுத்துக்கிட்டு அதை எப்படி 3 விதமாக சேமிக்கலாம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்சத்திலிருந்து 3 லட்சம் வரைக்கும் எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான 3 விதமான ஐடியா கொடுத்துருக்குறேன். இப்போ வந்து கொஞ்சம் கூடுதலான வருமானம் இருக்குங்க அப்படின்னா அவங்க வந்து 3 லட்ச ரூபாய் சேமிக்கிறதுக்கான டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப குறைவான வருமானம் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஒரு 1 லட்ச ரூபாய் சேமிக்கிறதுக்கு எப்படி வந்து பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற 3 ஐடியாவுமே கொடுத்துருக்குறேன். அதனால் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இந்த மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து நம்மளுக்கு வந்து டெய்லி இருந்தாலும் சரி, வார வாரம் இருந்தாலும், மாதம் மாதம் இருந்தாலும் சரி, யாரும் வேணுனாலும் இந்த மாதிரியான ஒரு மணி சேவிங் சேலஞ்சை பண்ண முடியும். சிறுக சிறுக சேமிக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து என்னதான் வருமானம் வந்தாலும் அதுலேருந்து 1 ரூபா, 2 ரூபா, 10 ரூபா இப்படி எடுத்து வச்சு சின்ன சின்னதாக சேமிச்சாதான் பார்த்திங்கன்னா நம்மளால் சேமிக்க முடியும். அப்படிங்கிறதுனால அதே மாதிரி நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிறது. சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து தாரக மந்திரமாக நம்ம மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட சேமிப்பு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கும். இப்போ வந்து மெத்தடு 1 வந்து பார்த்தோம்னா, இப்போ வந்து நம்ம வந்து மெத்தடு 1ல் பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4, 5, 6, 7. அப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 7 டேஸும் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், சேவ் பண்ண போகிறோம். 7 நாளும் சேமிக்கணுமா அப்படின்னு கேட்கலாம். நம்ம சேமிக்க போகிறது மிக குறைந்த அமௌண்ட்டு தான். அதாவது வெறும் 50 ரூபாய் தான் சேமிக்க போகிறோம். இது வந்து முடிஞ்சவங்க சேமிக்கலாம். இதையே வந்து முடியாதவங்க இன்னும் கம்மியாக எப்படி சேமிக்கலாம்னா அடுத்த மெத்தடில் சொல்லியிருக்கேன், தொடர்ந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 50 ரூபாய், எந்த சேஞ்சஸும் இல்லாமல் 50 50 50, நாலாவது நாள் 50, 5, 6, 7 எல்லா நாளும் 50 ரூபாய் தான் எடுத்து வைக்கிறோம். அப்போது ஒரு வாரத்தில் 7 நாள் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 நாளைக்கு 50 ரூபா சேமித்தோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ கூடுதலாக சேமிச்சிருப்போம்னா 350 ரூபா சேமிப்போம். ஒரு வாரம் நம்மளுக்கு வந்து 350 ரூபா கிடைக்கும். இதுவே 4 வாரம் சேமிக்கிறோம்னா 1400 ரூபா நம்ம வந்து சேமிச்சிருப்போம். இந்த 1400 ரூபாயை நீங்கள் ஒரு வருஷம் தொடர்ந்து சேமிக்கிறீங்க அப்படின்னா 12 மாதம் சேமிப்போம். அப்போ 16,800 ரூபா நம்ம கையில் இருக்கும். இந்த 16,800 ரூபா 5 வருஷம் நம்மளால் தொடர்ந்து சேமிக்க முடியுது அப்படின்னா நம்ம கையில் பார்த்தீங்கன்னா 84,000 ரூபாய் இருக்கும்.
இதை வந்து தொடர்ந்து 50 ரூபாய் 50 ரூபாய் நம்ம சேமிக்கும் பொழுது, இதையே நீங்கள் வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ அல்லது வந்து இந்த மாதிரி ஒரு பேங்க்லேயோ ஒரு ஆர்டி வந்து ஓப்பன் பண்ணி ரெக்கரிங் டெபாசிட் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து ஓப்பன் பண்ணி நம்ம வந்து சேவ் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னா, அதாவது 84,000 ரூபாய் நம்ம வந்து டெபாசிட் பண்ணுறோம். அதாவது மாதம் மாதம் நம்ம எவ்வளோ கொடுக்க போகிறோம் அப்படின்னா 1,400 ரூபா கட்டுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டும் 5 வருஷத்துக்கு 16,178 ரூபா. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 84,000 16,178 நம்ம கையில் பார்த்தீங்கன்னா 1,00,000 ரூபாய் ஈஸியாக இருக்கும். இப்போது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேமிக்கிறது வெறும் 50 ரூபா தான். ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 5 வருஷத்தில் 1,00,000 ரூபாய் கிடைக்குது. இது வந்து மிக குறைவான வருமானம் இருக்கிறவங்க இந்த மாதிரி மணி சேவிங் சேலஞ்சை எடுத்துக்கலாம். அல்லது அடுத்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போது தின வருமானம் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா வாரம் முழுசும் வேலை கிடைக்காது, சில நாள் கிடைக்கும், சில நாள் கிடைக்காது. அப்படி இருக்கிறவங்க வந்து மெத்தடு 2வை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இது எப்படி சேவ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரம் 5 நாள் மட்டும். கண்டிப்பாக வாரத்தில் 5 நாள் வேலை கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ வந்து ஒரு 50 ரூபாய் எடுத்து வச்சா நம்மளுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு நாளைக்கு 50 ரூபாய் அப்படின்னு நம்ம எடுத்து வைக்கிறோம்னா 5 நாளைக்கு 5 25 250 ரூபா ஒரு வாரத்தில் நம்ம சேமிப்போம். ஒரு வாரம் 250 ரூபா சேமிக்கிறோம்னா 4 வாரம் பார்த்தீங்கன்னா 250 × 4 1000 ரூபாய். அப்போ ஒரு மாதத்தில் நம்ம எவ்வளோ சேமிச்சிருவோம்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா சேமிச்சிருவோம். அப்போ ஒரு வருஷம் இதே தொடர்ந்து நம்மளால் சேமிக்க முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு 1000 ரூபானா 12 மாதத்துக்கு 12,000 சேமிச்சிருப்போம். இதையே உங்களால் 5 வருஷம் தொடர்ந்து பண்ண முடியுது அப்படின்னா 5 12 60, நம்ம கையில் பார்த்தீங்கன்னா 60,000 ரூபா 5 வருஷத்தில் இருக்கும். இதுவே வந்து ஒரு அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்து ஆர்டி ஓப்பன் பண்ணி போடுறீங்க அப்படின்னா இந்த 60,000 போட்டோம்னா நம்மளுக்கு வந்து 5 வருஷத்துக்கு 11,553 ரூபா வட்டி கொடுக்குறாங்க. அப்போ அந்த 60,000 ஆட் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து 71,553 ரூபா கிடைக்குது. இது வந்து மிகவும் குறைந்த வருமானம் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். இதுவே வந்து கொஞ்சம் கூடுதலான வருமானம் இருக்குது, இன்னும் கூடுதலான அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் 3வது மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். என்ன மெத்தடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் தினமும் கூடுதலாக சேமிக்கிறது. இது எப்படி சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்து 50 ரூபாய் சேமிக்கணும், ரெண்டாவது நாள் 100 ரூபாய், மூணாவது நாள் 150, நாலாவது நாள் 200, அஞ்சாவது நாள் 250, ஆறாவது நாள் வந்து 300, ஏழாவது நாள் வந்து 350 ரூபா. இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் கூடுதலாக வருமானம் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி சேமிக்க ட்ரை பண்ணலாம். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரே வாரத்தில் 1400 ரூபா சேவ் ஆயிரும். ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ கிடைக்குதுன்னா 1400 ரூபா சேவ் பண்ணிடுறோம். ஒரு வாரத்தில் 1400 ரூபா சேவ் பண்ண முடியுமா, இதெல்லாம் நடக்குமா, இப்படியெல்லாம் கூட சேவ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டுமே நம்மளோட வீடியோஸை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதுக்காக தான் நான் வந்து வீடியோவில் முன்னாடியே நான் சொல்லிடுறேன், உங்களுடைய வருமானம் எப்படி இருக்கோ அதில் உங்களால் என்ன ஒரு money saving challenge பண்ண முடியுமோ அதை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். பட் சிலரால் இந்த அமௌண்ட்டையும் சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க மட்டும் இதை சேவ் பண்ண ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதையும் வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரம் வந்து 1400 ரூபா சேமிக்க முடியுது அப்படின்னா உங்களால் ஒரு மாதத்தில் எவ்வளோ சேமிச்சிருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5600 ரூபா சேமிச்சிருப்போம். இப்போ ஒரு வருஷத்தில் அதாவது 12 மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 5600 ரூபா அப்படின்னு நம்ம வந்து சேவ் பண்ண முடியுது அப்படின்னா ஒரு வருஷத்தில் 67,200 ரூபா சேவ் பண்ணியிருப்போம். அப்போது 67,200 ரூபா தொடர்ந்து நீங்கள் வந்து 5 வருஷம் சேமிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 5 வருஷத்துக்கும் 67,200 ரூபா சேமிச்சிங்கன்னா டோட்டலாக 3,36,000 ரூபா நம்ம சேமிக்க முடியும். இப்போ லட்சக்கணக்கில் கொஞ்சம் கூடுதலாக சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து கூடுதலாக சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா வெறும் அமௌண்ட்டு தான். இதுவே வந்து நம்ம வந்து டெபாசிட் பண்ணுறோம் அப்படின்னா வந்து அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்தோன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 lakhs வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து உங்களுக்கு வருமானம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி லட்சக்கணக்கில் சேமிக்கணுமா, ஆயிரக்கணக்கில் சேமிக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நாம தான் பிளான் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவில் சொன்ன 3 மெத்தடும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.